மாப்பிள மாப்பிள எங்க இருக்கீங்க மாப்பிள?
மாப்பிள்ள எல்லாம் இல்ல, மாப்பிள்ள வெளியில போயிட்டாரு. நீ என்னன்னு சொல்லுமா.
வெளியில போயிட்டானா அவன்? அதான் நான் பார்த்தேன். அவன் நான் வருவேன் நினைச்சே பயந்துகிட்டு வெளியில போயிருப்பியா. அவன் செஞ்ச வேலையை நீ பார்த்தேனா நீயே சோத்துல விஷத்தை வச்சிருவ, தெரியுதா?
ஆமா, உனக்கு எப்ப பாரு வேலையே இல்லையா? அவரை குறை சொல்றதுதான் உனக்கு வேலையே.
ஆமா, ஓ சீமந்தர புத்தரரே எப்ப பார்த்தாலும் நான் குறை சொல்லணும்னு எனக்கு ஆசை. அடியே, அவன் செஞ்ச வேலையை பார்த்தியா? நேத்து சந்தைக்கு வந்திருந்தியான். அங்க சந்தையில காய் விற்கிறவளை பார்த்து எனக்கு கல்யாணமே ஆகல, என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறான்னு அவன் கேட்டையா. அதுக்கு அவளை இழிச்சுக்கிட்டு பதில் சொன்னான். அங்கேயே அவளை செருப்படுத்து அடிச்சு புட்டுத்தா இங்க வந்தேன், தெரியுதா?
அப்படியா செஞ்சியா? இன்னைக்கு அவ வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன் நானு.
ஏண்டா சந்தையில பார்த்து என்ன கேட்டேன்? நூறு ரூபா கேட்டேன். அதுக்கு அவ்வளோ பேச்சு பேசுற. வந்து வச்சேனா என் மகட்ட ஆப்பு. வாடா, இன்னைக்கு உனக்கு செருப்படி சரியான அடி கிடைக்கு. நான் போயிட்டு வாரேன்.